காலத்திலே பாய் கப்பல்கள் அல்லவா? ஆகவே பாய் கப்பல்கள் ஒரு தடவை 3 மாதங்களுக்கு மேல் கடலில் இருக்க முடியாது. ஏன்? ஒரு 3 மாதங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், பானங்கள் எல்லாம் அந்த கப்பலிலே சேர்க்கலாம். ஆனால் ஐரோப்பாவிலிருந்து ஆசியாவுக்கு போவதற்கு சில நேரம் 6-7 மாதங்கள் ஆகும். அப்போ இடையிலே எங்காவது தரித்து தங்களுக்கு தேவையானவற்றை எல்லாம் வாங்கி கொஞ்சம் ஓய்வெடுத்து விட்டு இவர்கள் போக வேண்டும். ஆகவே கப்பல்கள் எல்லாம் கொரிந்துவுக்கு வந்து 2 துறைமுகங்கள் இருக்கின்றன. ஒன்று கெங்கிராயா பக்கத்திலே, ஒன்று இந்த பக்கத்திலே கொரிந்து, கொரிந்து பக்கத்திலே. இந்த 2 துறைமுகங்களில் ஏதாவது ஒன்றில் கப்பல் தரித்து அதிலே வந்தவர்கள் எல்லாம் ஒரு 2-3 வாரங்கள் கொரிந்துவில ஓய்வெடுத்து விட்டு போவார்கள். ஆகவே கொரிந்து பட்டணம் வெளிநாட்டவர்களின் வருகைகளால் நிறைந்திருந்த ஒரு பட்டணம். அப்போ ஒரு டூரிஸ்ட் டெஸ்டினேஷன் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். ஆகவே ஏகப்பட்ட ஹோட்டல்கள் இருக்கும், ஏகப்பட்ட வியாபாரங்கள் வெளிநாட்டினவர்களுக்காக இருக்கும். நல்ல வியாபாரங்களும் இருக்கும், கெட்ட வியாபாரங்களும் இருக்கும். நல்ல உணவு வியாபாரங்கள், கூடாரம் என்றால் ஹோட்டல்களிலே இடங்கள் போதாமல் போனால் வீடுகளிலே மக்கள் தங்கி பணம் செலுத்தி தங்க முடியும். அவையும் நிரம்பி வழிந்தால் குறைந்தபட்சம் கூடாரமாவது வாங்கி கொண்டு போய் ஒரு இடத்துல போட்டு அங்கே தங்கலாம். ஆகவே கூடார வியாபாரம் எல்லாம் இருக்கும். அதே போல சூது, மதுபானம், விபச்சாரம் போன்ற கெட்ட வியாபாரங்களும் இருந்தன. நல்ல வியாபாரங்களும் இருந்தன, கெட்ட வியாபாரங்களும் இருந்தன. எது எப்படியோ கொரிந்து என்பது பயங்கர பணக்கார நகரம். புரிகிறதா? பணக்கார நகரம். ஆனால் அந்த நகரத்தில் இருந்த ஒரு பெரிய குறை என்னவென்றால் படிப்பறிவு இல்லை. ஏன்? பள்ளிக்கூடத்துக்கு போக தேவையில்லை. சின்ன வயதிலிருந்தே அவன் அவன் சம்பாதிக்க ஆரம்பித்து விடுவான். ஏதாவது பொருட்களை கொண்டு போய் வெளிநாட்டவர்களுக்கு விற்று விற்று பணத்தை வீட்டுக்கு கொண்டு வருவான். ஆகவே பள்ளிக்கூடம் போக வேண்டும், படிக்க வேண்டும், பட்டம் வாங்க வேண்டும் என்ற உணர்வு கொரிந்தியர்களுக்கு கிடையாது. இந்த காசை எண்ணி பார்க்க தெரிந்தால் அதுவே பெரிய பட்டப்படிப்பு அவர்களுக்கு. ஆகவே அவர்களுக்கு எழுத வாசிக்க எல்லாம் அவ்வளவு தெரியாது. அந்த கௌரவமாய் படித்தவர்களுடைய பண்புகள் இருக்கின்றன. படித்தவன் படித்தவன் அல்லவா? அந்த ஒரு பண்பெல்லாம் அவர்களுக்கு சொல்லித்தர யாரும் இல்லை. ஆகவே பணத்தில் மிதந்தாலும் அறிவு கெட்டவர்கள் இந்த கொரிந்தியர்கள்.
இவர்களோடு படுகிற பாடு பயங்கரமாக இருக்கும். இதுதான் இரண்டாவது பிரச்சனை. ஒருவேளை நீங்கள் அப்படியே இருக்கலாம். என்ன, நல்ல வசதி இருக்கலாம் உங்களுக்கு, ஒரு 4-5 வீடு, 7-8 கார், வியாபாரங்கள், இலங்கையிலும் வியாபாரம், இங்கேயும் வியாபாரம். ஆனால் பெரிய படிப்பெல்லாம் படிக்காதவர்களாய் நீங்கள் இருக்கலாம். படிப்பு என்று சொல்லும் பொழுது உலக பிரகாரமாக படிப்பு மாத்திரம் அல்ல, தேவனுடைய வார்த்தையே தெரியாதவர்களாய் இருக்கலாம். சில கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இப்பொழுது நான் சொல்ல போகும் கிறிஸ்தவர்கள் இங்கே இல்லை, அவர்களுக்கு வர முடியவில்லை. இங்கே இருப்பவர்கள் அல்ல, வேறே. ரட்சிக்கப்பட்டு 25 வருடங்கள் ஆகியும் 2 ராஜாக்கள் புத்தகத்தை புதிய ஏற்பாட்டிலே தேடுவார்கள். ரட்சிக்கப்பட்டு 25 வருடங்கள் விளங்குதா? ஒபதியா புத்தகத்துக்கு திரும்பி என்ன சொன்னா? ஒபேத்னியா என்றவனோ, ஒப்பேத்னியாண்டு புத்தகம் இருக்கே, ஒபதியா என்னதியா விளங்குதா? ரட்சிக்கப்பட்டு 30 வருஷம். அப்படிப்பட்டவர்கள் உண்டு. இவர்களை பற்றி சொல்லுகிறேன். ஆனால் வியாபாரத்தில் ராஜாக்கள் என்ற தெய்வமே, வியாபாரத்தில் இவர்களை சுத்துமாத்த முடியாது. பயங்கர திறமைசாலிகள். இந்த கொரிந்தியர்கள் அப்படிப்பட்டவர்கள் தான். இவர்களுடைய பிரச்சனை என்னவென்றால், தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு இவர்கள் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருப்பார்கள். இவர்களுக்கு அந்த அந்த கொரிந்து பட்டணத்தில் இருக்கிறவர்களுக்கு அறிவில்லாதபடியினால் இப்படி ஒன்றை செய்வார்கள். நீங்கள் அப்படி செய்கிறீர்களா என்று நீங்கள் கற்பனை செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். முதலாவது அதிகாரத்திலே வருகிறது. ஒரு கூட்டம் சொல்லுகிறதா, நான் பவுலினுடைய ஆள், எந்த ஃபேவரட் பவுல், பவுலினுடைய யூடியூப் சேனலை தான் நான் பார்ப்பேன். விளங்குதா? பேதுரு பிரசங்கம் பண்ண வந்தால் நான் கட் போட்டு விடுவேன். ஆனால் பவுல் பிரசங்கம் பண்ண வந்தால் நான் லீவு போட்டாவது வருவேன். நான் பவுலினால். இன்னொரு சொல்றார், சும்மா போயா பவுல், நம்ம பேதுருவினால். என்ன இருந்தாலும் பவுலை விட பேதுரு பெரியவர். ஏனென்றால் பவுல் இயேசுவின் சீஷனாய் இருக்கவில்லை, பேதுரு இயேசுவின் சீஷனாய் இருந்தார். அதுக்குள்ள இன்னொரு கூட்டம், எனக்கு பவுலும் வேண்டாம் பேதுருவும் வேண்டாம், நான் நேரடியாகவே ஆண்டவரோடு. அப்படி சிலர் இருக்கிறார்கள் தெரியுமா? யார் மூலம் ஆண்டவர் வசனத்தை காட்டி வேதத்திலே இருக்கிறது இப்படி செய்யாதே என்று சொன்னாலும் கர்த்தர் நேரடியாய் எனக்கு சொல்லட்டும் என்று சொல்லுகின்ற சிலர்கள் உண்டு. இவர்கள் கொரிந்து பட்டணத்தவர்கள். விளங்குதா?
அப்போ இந்த மாதிரி சைட் எடுத்து நான் அவருடையவர், நான் இவருடையவர் என்பவர்கள் எல்லாம் யாரு? கொரிந்தியர்கள். அடுத்தது இந்த கொரிந்தியர்கள் திண்ணிமாடர்கள். 16ஆம் அதிகாரத்துக்கு போனீர்கள் என்றால் அங்கு என்ன நடக்கும் தெரியுமா? இப்பொழுது கர்த்தருடைய பந்திக்கு ஆயத்தமாவோம் என்று பாஸ்டர் சொன்ன மாத்திரத்திலே அவன் அவன் வீட்டிலிருந்து கொண்டு வந்த சாப்பாடு பாசனை திறந்து கொள்வான். இவனுக்கு கர்த்தருடைய பந்தி என்பது வீட்டிலிருந்து கொண்டு வருகிற சாப்பாடு. பவுல் அடியாருக்கு கோபம் வந்து சொல்லுகிறார், ஓ, திங்கவும் குடிக்கவும் உங்களுக்கு வீடு இல்லையா? கர்த்தருடைய மேசையை நீங்கள் துச்சமாய் எண்ணுகிறீர்களே. ஆகவே இந்த கொரிந்து பட்டணத்திலே இந்த மாதிரி அறிவு கெட்ட பிரச்சனைகள் வருகின்றன. அதிலே முதன்மையான ஒரு பிரச்சனையை சொல்லிவிட்டு நான் அடுத்து ஓட போகிறேன். என்னவென்றால், இந்த கொரிந்து சபைக்குள்ளே என்ன இருந்தாலும் குறைவாய் இருந்த ஒன்றுதான் அன்பு. அதனால் தான் வேறு எங்குமே அன்பை பற்றி அப்படி பேசாத பவுலடியார் 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்திலே அன்பு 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 என்று பயங்கரமாய் பேசுகிறார். அதுல என்ன சொல்கிறார் தெரியுமா? அவர் சொல்கிறார், தன்னை உதாரணமாய் வைத்து சொல்கிறார், நான் எவ்வளவு பெரிய கொம்பனாய் இருந்தாலும் அன்பு எனக்கு இல்லாவிட்டால் நான் ஒன்றுமே இல்லை. நான் தேவ தூதர்களின் பாஷையை பேசினாலும், நான் அந்நிய பாஷையிலே பேசினாலும், நான் அது செய்தாலும் இது செய்தாலும் அன்பில்லாவிட்டால் ஒன்றுமே இல்லை என்று. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கண்டுபிடிப்போம், நாம் மற்றவர்களை நேசிக்கிறவர்களாய் இருக்கிறோமா? நேசம் என்ன செய்யும்? அன்பு என்ன செய்யும்? அன்பு சகல, சொல்லுங்க, சகல பாவங்களையும், வெரி குட், ஆனா சகல பாவங்களையும் மூடும். கவனிங்க, அன்பு சகல பாவங்களையும் மூடும். அன்பு இல்லாதவன் என்ன செய்வான்? தனக்கு எதிராய் வேலை செய்தவனை பார்த்து ஏன் சரியான காரணங்கள், சரியான காரணம், அவன் என்னை காயப்படுத்தி விட்டான், அவள் என்னை ஏசி விட்டான், இப்படியெல்லாம் சரியான காரணங்களோடு கொரிந்தியர்கள் என்ன செய்வார்கள்? அந்த ஆள் இப்படி இப்படி சில கிறிஸ்தவர்கள் இருக்கார்கள். அந்த ஆள் சர்ச்சுக்கு வரும் வரையில் நான் சபைக்கு போக மாட்டேன். நான் ஆண்டவர் மீதும் கோபம் இல்லை, வசனத்தின் மீதும் கோபம் இல்லை, நான் வீட்டில் இருந்து ஆண்டவரை ஆராதிப்பேன். ஏன் சர்ச்சுக்கு போறீங்க? இல்ல, அந்த சர்ச்சிலே வருகிறவர்கள் இந்த வருகிறவர்கள் பாட்டுக்கு வந்துட்டு போட்டுமே, நீங்கள் வாங்க முடியாது. நான் ஏன் வர வேண்டும்? எனக்கு இப்படி செய்தவர்கள் அங்கே உண்டு, எனக்கு அப்படி செய்தவர்கள் அங்கே உண்டு. அவர்கள் வரும் வரை நான் சபைக்கு வரமாட்டேன். கர்த்தருக்கு தெரியும் என்னுள்ள. நான் வீட்டிலே இருந்து கர்த்தரை ஆராதிக்கிறேன், நான் யூடியூப்ல பிரசங்கம் பார்க்கிறேன், கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கிறார். நல்லா தனி வச்சிருக்கிறார். என்ன என்ன குறை எனக்கு கண்டியல் வரமாட்டேன். ஒன்றில் அவன் அந்த சபைக்கு வரக்கூடாது, அல்லது என்னட்ட வந்து சொறி கேட்கணும். விளங்குதா? சொறி கேட்டா வாரேன், சொறி கேட்காம பரலோகம் போயிட்டா நீங்க நரகத்துக்கு போவீங்க. விளங்குதா? இது கொரிந்திய. அப்ப இப்ப இது என்ன, இது என்ன? இப்போ யாரையாவது பார்த்து என்று திருப்பி கொண்டு போவது என்ன செயல்? அறிவு கெட்ட செயல். அறிவு கெட்ட கிறிஸ்தவர்கள் உண்டு. ஆனால் வெளியாலே பார்த்தால் தெரியாது. ஏன்? கொரிந்தியர்களை நீங்கள் பார்த்தால் அவர்கள் அறிவு கெட்டவர்கள் என்று தெரியாது. ஏன்? அவ்வளவு வசதி. ஒருவேளை இந்த காலத்திலே கொரிந்தியர்கள் இருந்திருந்தால் ரோல்ஸ் ராய்ஸ், பென்ட்லி கார்களிலே தான் வருவார்கள்.
முக்கியமாக சொல்லணும்.
ஐபோன் 14 மேக்ஸ் ப்ரோ தான் வைத்திருப்பார்கள். விளங்குதா உங்களுக்கு? இந்த காலத்தில் கொரிந்தியர்கள் ரொம்ப 4 மாடி வீடுகள் வைத்திருப்பார்கள். அப்போ அவர்களை பார்க்கும் பொழுது இவர்களுடைய வாழ்க்கையிலே அறிவு கெட்டத்தனம் இருக்கிறது என்று தெரியாது. அவருடைய வியாபாரங்களை பார்த்தால் வாவ், பயங்கரமாயிருக்கும். உலக பிரகாரமாக பயங்கரமாய் சாதிக்கிறவர்களாய் இருப்பார்கள். இந்த கொரிந்து சபையின் அந்த நிலைமை நமக்கு வர வேண்டாம். ஏன் இரண்டு நிருபங்கள் என்று சும்மா சொல்லுகிறேன். முதலாவது நிருபத்திலே பவுலடியார் 16 அதிகாரங்கள் எழுதி இவர்களுடைய குறைகளை எல்லாம் எழுதி இப்படி செய்யாதே அப்படி செய்யாதே என்று அனுப்பிவிட்டார் அல்லவா? அந்த கடிதத்தை வாசித்த கொரிந்தியர்கள் திமிராய் என்ன சொல்லி அனுப்பினார்கள்? பவுல், நீங்கள் வந்து 18 மாதம் எங்களோடு இருந்து விட்டு போனதோடு சரி, இப்பொழுது நீங்கள் போனால் உங்கள் வேலையை பாருங்கள், எங்களை நடத்த எங்களுக்கு ஆள் இருக்கிறார்கள், நீங்கள் அங்கிருந்து கடிதம் எழுதி எங்களை குழப்ப வேண்டிய அவசியம் இல்லை என்று. அதற்கு பவுலடியார் இரண்டாவது நிருபம் ஒன்றை எழுதி அதிலே இவர்களை திட்டுகிறார். யார் என்று நினைத்தாய் என்னை? நான் கர்த்தருடைய ஊழியக்காரன், ஆகவே எனக்கு அதிகாரம் இருக்கிறது உங்களை திட்டுவதற்கு என்று அதற்காக எழுதப்பட்டதுதான் அந்த இரண்டு.